வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்று பார்த்தீங்கன்னா நாட்டு கத்திரி பழம் அது அவற்றிலிருந்து எப்படி விதை சேகரிப்பு செய்யலாம் என்பதை பார்த்தரலாம். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா அந்த கத்திரி பழத்தை பார்த்தோம்னா அந்த பூச்சி பட்டத்தினால கொஞ்சம் அழுகிடுச்சு. அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ அந்த பழத்தை வந்து தண்ணியோட கரைச்சிடுறோம். அப்படி நன்கு கரைத்து கொள்ளலாம். அப்போ தான் அந்த விதையானது தனித்தனி தனியாக பார்த்தீங்கன்னா நன்கு முற்றியதால் அது விதைப்புக்கு வந்துட்டு. நன்கு நல்லா தரமாக முத்திட்டு. நண்பர்களே, இப்போ அந்த பழத்தை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிடுறோம். இருந்தாலும் இது இப்போ முளைப்பு திறன் வந்து விட்டது அந்த விதையானது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே எடுத்துக்கிறோம். அதில் ஒரு வலை போட்டுக்கிறோம் மேலே அப்படியே. அப்போ தான் அந்த விதையானது அந்த வலை மேலே அப்படியே இருக்கும். இப்போ அந்த தண்ணியை ஊற்றிடலாம் அப்படியே. பார்த்திங்கன்னா இப்போ விதை பகுதி மட்டும் மேலே இருக்கும். இப்போ தண்ணீர்லேருந்து இருத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கத்திரி பழத்தில் வந்து ஒரு பூச்சி அப்படியே குத்தி இருந்ததுனால அப்படியே அதிலேருந்து கொஞ்சம் அழுகல் பட்டு இப்போ விதையானது முளைப்பு திறன் வந்து விட்டது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த முளைப்பு திறன் வந்து விட்டது. அதனால் இதை உடனே நாற்றிற்காக இப்போ தெளிச்சிடலாம். அப்படியே விதைகளை சுத்தம் செய்துவிட்டு அடுத்தது நம்ம நாற்று விட்டுடலாம் அப்படியே. நண்பர்களே, இப்போ விதையானது ரெடி ஆயிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா முளைப்பு திறன் வந்து விட்டது. அதனால் இதை உடனே விதைப்பு செய்ய போகிறோம் நாற்று உற்பத்திக்காக. அப்படியே இதே போல் நம்ம வெயிலில் காய வச்சோம்னா முளைப்பு வந்ததுனால அது மறுபடியும் முளைக்காது. எல்லாமே விதைப்பு வந்து அந்த முளைப்பு திறன் வந்து விட்டது. இதை அப்படியே நாற்று விடுவதற்கு நாம் தெளிப்பு செய்ய போகிறோம். அந்த வீடியோ பதிவையும் பார்த்தரலாம் நண்பர்களே. இப்போ ஒரு 3க்கு 2 என்ற அளவில் ஒரு பாத்தி எடுத்துக்கலாம். ஒரு அரடி பள்ளம் நோண்டி பள்ளம் எடுத்துக்கலாம்.
அந்த பாத்தியில் கொஞ்சம் மக்கிய உரம் போட்டுக்கலாம். மக்கிய உரம் எடுத்துக்கிறோம். அப்போ தான் நம்ம விதை தெளிக்கும் போது அந்த விதையானது தரமுடன் முளைத்து வரும். மாட்டு எருவே போதுமானது. இல்லை குப்பை உரம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். வேறு உரம் போட தேவை கிடையாது. அதை கொஞ்சம் மட்டப்படுத்திக்கலாம். அடுத்தது இந்த விதையை எடுத்துக்கிறோம். ஒரு அண்ணாவுடையில் கொஞ்சம் புழுதி மணல் எடுத்துங்க. அப்போ தான் தெளிக்கிறது வசதியாக இருக்கும். அப்போ அந்த புழுதி மணல் நாம் எடுத்து வைக்கப்பட்ட அந்த விதையானது அந்த புழுதி மண்ணுடன் கலந்துக்கிறோம். நண்பர்களே, அந்த கத்திரி விதையானது மணலுடன் நன்கு கலக்கப்பட வேண்டும். கலந்த பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே தெளிச்சிடலாம். பரவலாக தெளிக்க வேண்டும். இதேபோல் நல்லா பரவலாக தெளிக்க வேண்டும். மணலுடன் கலக்கும்போது அந்த விதையானது தனித்தனியாக எல்லா பகுதியிலையும் சென்றடையும். நீங்களும் செய்து பாருங்கள். நமது வீட்டில் உள்ள கத்திரி விதையிலிருந்து நமது நாட்டு உற்பத்தியை செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் புழுதி மணல் போட்டுக்கலாம். அந்த விதைகள் மறைவதற்கு கொஞ்சம் புழுதி மணல் தெளிச்சுக்கலாம். விதை மறைகிற அளவுக்கு தெளித்தால் போதுமானது. அப்படியே தண்ணி தெளிச்சுக்கலாம்.
தண்ணி தெளிச்சாச்சு. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.